இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆர்டர் பண்ணாங்கன்னா மறுநாளைக்கு காலையில எட்டரை ஒன்பது மணிக்குள்ள கொண்டு போய் கொடுத்துருவோம். சிப் டிசைன் தான் என்னோட ஒரிஜினல் தொழில். ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து இருபத்தி மூணு ஏக்கர் அமெரிக்காலேயே லேண்டு வாங்கினேன்.
Super sir.
அங்க ஒன்றரை ஏக்கர்ல ஒரு தொழிலாளியா நான் ஃபார்மிங் ஆரம்பிச்சேன். ஒரு பக்கம் மாடு இருக்கும், ஒரு பக்கம் காய்கறி இருக்கும், ஒரு பக்கம் நெல் விளையும்.
ம்.
இப்படிதான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நெல் வளர்க்குறவன், இந்த வேர்க்கடலை வளர்க்குறவன் மாடுகள் இல்லாம கஷ்டப்படுறாங்க.
ம்.
மாடுகள் வச்சிருக்கிறவங்க புல் இல்லாம கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு தக்காளி சப்ளை கேரண்டி பண்ணியாகணும், உருளைக்கிழங்கு சப்ளை கேரண்டி பண்ணியாகணும், வெங்காய சப்ளை கேரண்டி பண்ணியாகணும். இது மூணுத்துக்கும் ஓடிபின்னு பேரு. Onion, tomato, potato. உங்க போன்ல வர ஓடிபி இல்ல, இது பேர் ஓடிபி அப்படின்னு பேரு.
ஓகே. ஆர்கானிக் காய்கறிகள், அதுவும் வீடுகளுக்கே ஹோம் டெலிவரி. இந்த வித்தியாசமான கான்செப்டை கையில் எடுத்து வருடத்துக்கு எட்டு கோடி வரைக்கும் டர்ன் ஓவர் பண்ணியிருக்காரு ஒசூரை சேர்ந்த சங்கர் வெங்கட்ராமன். அவருடைய பிசினஸ் மாடல் என்ன, குறுகிய காலத்திலேயே அவர் பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்ததுக்கான காரணங்கள் என்ன, அதை பத்தி தான் நீங்க நம்ம வீடியோ பார்க்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆர்கானிக் வெஜிடபிள் டைரக்டா கஸ்டமர்ஸ்க்கே ஹோம் டெலிவரி பண்றது அதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு சார். இந்த பிசினஸ் மாடல் பத்தி நீங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஒரு சின்ன செடி வந்து பதினஞ்சு நாள்ல இருந்து முப்பத்தஞ்சு நாள்ல ரெடி ஆகும்.
ம்.
ஸோ இந்த செடிகளை நாங்கள் வந்து சாயில ரெடி பண்ணி, சாயில ரெடி பண்றதுன்னா ஆர்கானிக் காம்போஸ்ட் தயார் பண்ணோம், ஆர்கானிக்கா கோழி உரம் தயார் பண்றோம்.
ம்.
இது தவிர ஜீவாமிர்தா, Panchakavya இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயார் பண்றோம். அப்புறம் சாயில மினரல்ஸ்லாம் ஆட் பண்றோம்.
ம்.
அதாவது சில சில சத்துக்கள்லாம் மண்ணில் கம்மியா இருக்கும், அதுக்கு மண்ணிலேருந்து எடுக்கக்கூடிய சில மினரல்ஸை மண்ணில் ஆட் பண்றோம். இதெல்லாம் ஆட் பண்ணி மண்ணை செழிப்பா மாத்தி, இதுக்கப்புறம் இந்த செடிகளை இந்த மண்ணில் நட்டு, இதுலேருந்து வர காய்கறிகளை வந்து கண்டினியூஸாக நட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் கீரை மூணு நாளைக்கு ஒரு தடவை நட்டுட்டே இருப்போம்.
ம். ம்.
இது குக்கும்பர் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நடுவோம்.
ம்.
குக்கும்பர்னா வெள்ளரிக்காய் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நடுவோம்.
ம்.
தக்காளி இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நடுவோம். இப்படி கேப் விட்டு கண்டினியூஸாக நட்டு கண்டினியூஸாக காய்கறிகள் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது காய்கறிகள் ரெடி ஆகும்.
ம். ம்.
இந்த ஐம்பதுலேருந்து அறுபது காய்கறிகளையும் நாங்கள் பெங்களூர் எடுத்துகிட்டு போய், சென்னை எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு வேர் ஹவுஸில் கூலர் அதெல்லாம் வச்சு அங்கே கிரேடிங் பண்ணி, கிரேடிங் பண்ணுறதுன்னா நல்லது கெட்டது பிரித்து எடுக்கிறது, எடுத்து பெங்களூர்ல இந்தந்த இடத்துக்கு போனோங்கிற மாதிரி பிரித்து எந்தெந்த கஸ்டமர்கிட்டேருந்து ஆர்டர் வந்திருக்கோ அந்த ஐட்டம்ஸை அங்கங்கே அவங்கவுங்களுக்கு பேக் பண்ணி அந்த ஃபைனல் டெஸ்டினேஷனுக்கு எங்களோட லாஸ்ட் மைல் சர்வீஸ் மூலமாக அவங்களுக்கு கொண்டு போய் வீட்டில் கொடுத்துடுவோம்.
ம். ம்.
இதுக்கு ஆன்லைன் சாஃப்ட்வேர் வச்சுருக்கோம். இந்த சாஃப்ட்வேரில் வந்து அவங்க எவ்வளோ தேவையோ ஆர்டர் பண்ணலாம். இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆர்டர் பண்ணாங்கன்னா மறுநாளைக்கு காலையில் எட்டரை ஒம்பது மணிக்குள்ள கொண்டு போய் கொடுத்துருவோம்.
ஓகே.
மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா வேஸ்டேஜ் குறையும்.
ம்.
நடுவில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா ஃப்ரெஷ்னஸ் கம்மியாயிடும்.
ஓகே.
ஸோ அது தவிர இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு கொடுத்தீங்கன்னா டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரேட்டு, இது ஃபார்மர்ஸ்க்கு கட்டுப்படி ஆகாது.
ம். ம்.
நாங்கள் என்ன செய்யறோம்னா ஃபார்மிங் பண்ணுறப்போ என்ன காஸ்ட், ஃபார்மிங்கான செலவுகள் அதெல்லாம் என்னவோ அதுக்கு மேலே நாற்பது பர்சன்ட்லேருந்து நூறு பர்சன்ட்
ம். ம்.
ஃபார்மருக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ that ஃபார்மருக்கு கன்சிஸ்டண்டா லாபம் வரும். அப்பதான் அவர் ஃபார்மிங் தொழிலே செய்வார். இன்னி தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ஃபார்மர் வேலையை விட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதை ரிவர்ஸ் பண்றதுக்கு எங்களாலான சின்ன முயற்சி.
ஸோ இப்போ பூமி ஃபார்மிங்ல எவ்வளோ ஏக்கர்ல நீங்க வந்து விவசாயம் பண்றீங்க?
நாங்கள் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கர் லீஸில் வச்சுருக்கோம். முப்பது முப்பது ஏக்கருக்கு மேலே ஓன் லேண்ட் வச்சுருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஏக்கர் எங்களுடைய விவசாய பரப்பு. இந்த ஃபார்ம் வந்து இருபத்தைந்து ஏக்கரில் விவசாயம் பண்ணுறோம். இது தவிர வெளியில ஃபார்மர்ஸ் வந்து தென்கனிக்கோட்டா தளி ஏரியா, நீலகிரிஸ் சாமராஜ் நகர் ஏரியா, திப்தூர் ஏரியா, திப்தூர்னு கர்நாடகாவில் ஒரு இடம் இருக்குது அங்கே, அப்புறம் பூரியம்பாக்கம், நாவல்பாக்கம் ஏரியா, ஹரூர், இந்த மாதிரி சில இடங்கள்ல ஆர்கானிக் விவசாயிகளோட சேர்ந்து ஒர்க் பண்ணி அவங்கள்ட்டேருந்து காய்கறிகளை கரெக்டான ரேட்டுக்கு, அவங்க பொழப்பு நடத்துகிற மாதிரி ரேட்டுக்கு நாங்கள் வாங்கி பெங்களூருக்கு எடுத்துகிட்டு வந்து சென்னைக்கு எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட அறுபத்தைந்துலேருந்து எண்பது காய்கறிகள் வளர்க்குறோம். ஒரு ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு காய்கறிகள் இருக்கும். ஏன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி வளர்க்குறோம். ஸோ இந்த காய்கறிகளை வச்சு எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு எண் எட்நூறு கிலோலேருந்து ஆயிரத்தி எழுநூறு கிலோ வரைக்கும் கிடைக்கும். அது மழையை பொறுத்து, வெயிலை பொறுத்து, சீசனை பொறுத்து எங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஸோ காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு விதமான கீரைகள், இருபது விதமான காய்கறிகள், இது தவிர எக்ஸாட்டிக் பொருட்கள். எக்ஸாட்டிக் பொருள்னா ஸ்நாக் குக்கும்பர், லெட்யூஸ், அப்புறம் பெரிய சைஸ் பேங்கன் பர்த்தா கத்திரிக்காய், அதுக்கப்புறம் க்ரீன் ஆனியன், கேல், சாட், இந்த மாதிரி கொஞ்சம் மாடர்ன் காய்கறி வகைகள். கீரை வகைகளில் போட்டிங்கன்னா நீங்கள் பாலக்கு, மேத்திக்கீரை, மெந்தி மெந்தியக்கீரைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கொரியாண்டர் அதாவது கொத்தமல்லி,
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து த தண்டுக்கீரைகள்.
ம்.
தண்டுக்கீரை ரெட் கலர் தண்டு தண்டுக்கீரை இருக்குது, ரெகுலர் கிரீன் கலர் தண்டுக்கீரை இருக்குது. ஸோ இந்த மாதிரி கீரைகள். அதுக்கப்புறம் புதினா, அப்புறம் முருங்கைக்கீரை, அப்புறம் சில சமயங்களில் இந்த பொன்னாங்கண்ணி கீரை, இதெல்லாம் சிறுகீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, இதெல்லாமும் வளர்ப்போம்.
ம். ம்.
சில சீசனில் மட்டும் அது ரெடி ஆகும். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட பன்னெண்டு வகையான கீரைகள் ரெடி பண்ணுறோம். வெண்டைக்காய், கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய், அப்புறம் நீளமான பச்சை கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தக்காளி. தக்காளியில் மூணு விதம், cherry tomato, regular oval tomato, round tomato. இப்படியே கணக்கு பண்ணிட்டே போனால் உங்களுக்கு வந்து முப்பத்தைந்து காய்கறிகள் வரும். டைரக்ட் ஹோம் கஸ்டமர் வந்து நாற்பதுலேருந்து அறுபது வெரைட்டி எதிர்பார்க்குறாங்க.
ஓ.
ஸோ எங்களுக்கு நாங்கள் அதை தயார் பண்ணோம்னா வேற வேற கிளைமேட் ஜோன்ல நாங்கள் வளர்த்தானோம்.
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா டிப்தூர் ஒரு கிளைமேட் ஜோன், நாவல் பக்கம் ஒரு கிளைமேட் ஜோன், தளி தென்கனிக்கோட்டா வேற கிளைமேட் ஜோன், நீலகிரிஸ் வேற கிளைமேட் ஜோன்.
ம். ம்.
இந்த கிளைமேட் ஜோன்ல வளர்ற காய்கறிகள் வேற டேஸ்ட்ல வளரும், வேற சைஸ்ல வளரும், வேற வெரைட்டில வளரும்.
ம்.
ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா பெங்களூர் கொண்டு வந்தா எங்களுக்கு வெரைட்டி ஜாஸ்தி ஆயிடும்.
ஓகே.
இதை வச்சு சமாளிச்சிட்டோம். ம்
நீங்க ஃபீல்டுக்கு வந்தப்போ எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இதை ஆரம்பிச்சீங்க?
நான் இந்த கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆரம்பிச்சேன். இதோட இன்றைய வரைக்கும் ஆன செலவுகள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி.
ம்.
ஸோ முப்பத்தஞ்சு கோடியில பத்தொன்பது கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கே செலவாயிடுது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா ஒரு ஃபார்மை இன்றைய தேதியில நீங்க ஒரு நாற்பது ஏக்கர் ஃபார்மை ரெடி பண்ணணும்னா ரெண்டுலேருந்து அஞ்சு கோடி ஆகும்.
ம். ம்.
ஜஸ்ட் லேண்டை ரெடி பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டு, பைப் லைன்லாம் போட்டு, ஃபென்ஸ் போட்டு, பில்டிங் எல்லாம் கட்டி, இது தவிர நீங்க ஒரு ஷேட் நெட்டோ இல்லை ஒரு பாலிஹவுஸ் ஸ்ட்ரக்சர் மாதிரி போடணும்னா, low cost polyhouse structure, polyhouse இல்லாமல் வெறும் ஷேட் நெட் மட்டும் போடணும்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பன்னெண்டு லட்சம் ஆகும். ஸோ ஒரு ஒரு நாற்பது ஏக்கர் ஃபார்ம்ல நீங்க பத்து ஏக்கர் ஷேட் நெட் போடுறீங்கன்னா அதுக்கே உங்களுக்கு ஒரு ஒரு கோடியே இருபது லட்சம் அந்த மாதிரி ஆயிடும். ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஃபார்மு, இது தவிர நாவல் பக்கம் ஃபார்மு, அப்புறம் ஊட்டி ஃபார்மு, இதெல்லாம் சேர்த்து நாங்கள் பத்தொம்போது கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். இது தவிர software, warehousing, bakery equipment, freezer, அப்புறம் கூலர், இது தவிர வண்டிகள், டிராக்டர்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது கோடி வரைக்கும் இன்வெஸ்ட் ஆயிருக்கு. இதுல ஒரே குறிக்கோள் என்னன்னா, என்றைக்கும் ஒரு கிலோ கூட கஸ்டமருக்கு கெமிக்கல் போட்ட காய்கறிகள் போய் சேரக்கூடாது. இந்த ஒரு அண்டர்லைங் பிரின்சிபல் இது பேஸ் பண்ணி நாங்க பண்றதுனால இந்த இன்வெஸ்டர்ஸ்லாம் ரொம்ப சின்சியரா எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ஸோ நீங்க வந்து மிகப்பெரிய ஃபார்மிங் லேண்ட்ல வந்து நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா,
அதில் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன? அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றீங்க?
ஆர்கானிக் விவசாயத்துல வந்து மண் வேலை செய்யணும்.
ம்.
கெமிக்கல் விவசாயத்துல மண் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கெமிக்கல் விவசாயத்துல மண்ணுல உரங்களை போட்டு அந்த உரத்து மூலமா அந்த செடிக்கு கொடுக்க ட்ரை பண்றோம். ஆர்கானிக் விவசாயத்துல வந்து மண்ணுல உரங்கள்ல போட முடியாது. மண்ணுல வந்து இயற்கையான மினரல்ஸ் போடலாம். இயற்கையான மினரல்ஸ்னா மண்லேருந்து வர மினரல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சாம்பல் போடலாம், இல்லை வேற ஏதாவது மண்லேருந்து எடுக்கிற மினரல்ஸ் போடலாம். இது தவிர ஆர்கானிக் காம்போஸ்ட் போட்டாங்க.
ம்.
இன்னி தேதிக்கு எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு நாற்பது ஆயிரம் கிலோலேருந்து எண்பதாயிரம் கிலோ ஒரு வருஷத்துக்கு நாங்கள் மண்ணில் காம்போஸ்ட்டை கொட்டியானோம். காம்போஸ்ட்டு ரெண்டு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபாய் வரைக்கும் எங்களுக்கு செலவாகுது.
ம்.
ஸ்பெஷல் காம்போஸ்ட்னா ஐந்து ரூபாய் வரைக்கும் ஆகுது, சாதாரண காம்போஸ்ட்னா ரெண்டு ரூபாய் ஆகுது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து மூணு நாலு லட்சம் வரைக்கும் அந்த மண்ணை ரெடி பண்ணுறதுக்கே செலவாகுது.
முன் முன்காலத்துல விவசாயிகள் ஒரு பக்கம் மாடு இருக்கும், ஒரு பக்கம் காய்கறி இருக்கும், ஒரு பக்கம் நெல் விளையும்.
ம்.
இப்படிதான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நெல் வளர்க்குறவன், இந்த வேர்க்கடலை வளர்க்குறவன் மாடுகள் இல்லாம கஷ்டப்படுறாங்க.
ம்.
மாடுகள் வச்சிருக்கிறவங்க புல் இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஸோ காய்கறிகள் வளர்க்குறவங்க காய்கறி மட்டுமே கெமிக்கல் போட்டு வளர்க்குறாங்க.
ம்.
இது தப்பான முறை. இன்றைக்கு ஃபார்மர்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து வளர்க்குறது தான் நல்லது. ஏன்னா மாடோட சாணியும் மூத்திரமும் உங்களுக்கு உரமா பயன்படுது. நாங்க வந்து இன்னைக்கு பூமியை பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல நாங்க விவசாயம் ஆரம்பிச்சதுனால மாட்டு பண்ணை இருநூத்தம்பது மாடுகள் முந்நூறு மாடுகள் வைத்து பண்றது ரொம்ப கஷ்டங்கிற காரணத்தினால நாங்க சாணி விலை கொடுத்து வாங்குறோம். சாணி விலை கொடுத்து வாங்குறது இன்னைக்கு எங்களோட பெரிய பிரச்சனை. ஏன்னா சாணியில உள்ள பிளாஸ்டிக் வருது, சாணியில சில வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, கிளை விதைகள் அதுல இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த சாணியை நாங்க யூஸ் பண்றதுப்போ நாங்க தெர்மல் காம்போஸ் காம்போஸ்டிங் அப்படின்னு கொதிக்க வைக்கிற காம்போஸ்டிங், அதாவது தெர்மல் காம்போஸ்டிங்னா சாணியை குழிகளா வச்சு பண்ணோம்னா அந்த சாணியோட குழியோட டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து டிகிரிலேருந்து எழுபது டிகிரி சென்டிகிரேடுக்கு உயர்ந்துருது.
ம்.
இந்த மாதிரி தெர்மல் காம்போஸ்டிங் பண்ணி தான் நாங்கள் சாணியை மண்ணில் யூஸ் பண்றோம். இது ஒரு சேலஞ்சு. ரெண்டாவது, பூச்சிகள் அட்டாக்லாம் அவுட் ஆஃப் சீசன் நாங்கள் வளர்க்குறப்போ எக்கச்சக்கமா வந்து செடி அழிச்சிரும்.
ம்.
அதனால நாங்கள் இன் சீசன் தான் வளர்க்க முடியும். ஆனால் தக்காளி கஸ்டமர் டெய்லி கேட்குறாங்க.
ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை. எங்களுக்கு தக்காளி சப்ளை கேரண்டி பண்ணியாகணும், உருளைக்கிழங்கு சப்ளை கேரண்டி பண்ணியாகணும், வெங்காய சப்ளை கேரண்டி பண்ணியாகணும். இது மூணுத்துக்கும் ஓடிபின்னு பேரு, ஆனியன் டொமேட்டோ பொட்டேட்டோ. உங்க ஃபோன்ல வர ஓடிபி இல்லை, இது பேர் ஓடிபி அப்படின்னு பேரு.
Okay.
So onion tomato potato இல்லாத பிஸ்னஸ் இன்னைக்கு வாழ முடியாது. ஸோ எங்களுக்கு அது மூணையும் சப்ளை பண்றது பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன்னா ஆர்கானிக் முறையில சீசனுக்கு ஏற்ற மாதிரி வளர்க்குறப்போ அந்த பொருளை ரெடி பண்ண முடியுமா முடியாதான்னு தணம்.
இந்த துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு ஒரு முன் அனுபவம் இருந்திருக்குமா, இல்ல அதோட தான் வந்தீங்களா?
எனக்கு முன் அனுபவம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஐந்துல என்னோட குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஸோ அது எதனாலன்னு கண்டுபிடிக்கிறப்போ ஒரு தாயோட கர்ப்பப்பையில அந்த அம்பிலிக்கல் கார்டுன்னு சொல்லுவாங்க, அதுல ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதுல பிளட் எடுப்பாங்க, அதுல ரிசர்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட் படி அந்த அம்பிலிக்கல் கார்டில் இருக்கிற பிளட்ல இருநூத்தி எழுபது கெமிக்கல் வரைக்கும் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க.
ம்.
ஸோ தாயோட கர்ப்பப்பையே சுத்தமா இல்லை அப்படிங்கிற உண்மை எனக்கு ரெண்டாயிரத்தி ஐந்துல புரிய ஆரம்பிச்சது.
ம். ம்.
அந்த ரெண்டாயிரத்தி ஐந்துல நான் அமெரிக்கால இருந்தேன். அப்போ இந்த உண்மை தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்பவே ஷாக்கா இருந்தது. ஏன்னா என்னோட என்னோட குழந்தைக்கே உடம்பு சரியில்லாம இருந்தது.
ம்.
ஸோ ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு ஒரு திங்கிங் நம்ம மைண்ட்ல உருவாயிடுது. ஸோ அதனால பேக்யார்டு தோட்டம் போட்டேன். இப்போ இது மாடி தோட்டம் இல்லை, பின்னாடி தோட்டம் போடுறது.
ஓகே.
தோட்டம் போட்டு காய்கறிலாம் வளர்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் வீட்டில் எல்லா பொருளும் ஆர்கானிக்காக வாங்க ஆரம்பித்தேன். அப்புறம் பல ஃபார்மர்ஸை போய் மீட் பண்ணேன். அந்த ஃபார்மில் வேலை பார்த்தேன். சனி ஞாயிறானா ஃபார்முக்கெல்லாம் போயிட வேண்டியது.
ம்.
இப்படியே மூணு வருஷம் ஃபார்ம் ஃபார்மாக அலைஞ்சு organic farming கான்ஃபரன்ஸ்லாம் அட்டன் பண்ணி தொழில் என்னங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்ச நாள்ல என்னோட இதயம் வந்து ஃபார்மிங் இப்போ எடுத்து இன்ஜினியரிங்லேருந்து சிப் டிசைன் தான் என்னோட ஒரிஜினல் தொழில்.
ஓகே,
ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து இருபத்தி மூணு ஏக்கர் அமெரிக்காலேயே லேண்டு வாங்கினேன்.
சூப்பர் சார்.
அங்கே ஒன்றரை ஏக்கர்ல ஒரு தொழிலாளியா நான் ஃபார்மிங் ஆரம்பித்தேன். ஸோ அங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இங்கே விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன். என்னோட மொத்த அனுபவம் பதினெட்டு வருஷம். இந்த பதினெட்டு வருஷத்துல ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்கானிக் ஃபார்மராக பதினாறு வருஷம் வேலை பார்த்துருக்கேன். ரெண்டு வருஷம் கார்டனிங், மற்ற ஃபார்ம்ல வேலை பார்க்கறது, இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். காய்கறிகளை வந்து மண்ணில் விதைக்கிறதுலேருந்து மம்பட்டி போடுறதுலேருந்து லாஸ்ட் மைல் டெலிவரி கொடுக்குற வர வேலை வரைக்கும் எல்லா வேலையும் நான் பார்த்துருக்கேன்.
பசுமை குடில் அமைக்கிறதுல இருந்து, இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து, கஸ்டமர் பேஸை உருவாக்குறதுல இருந்து நிறைய விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணீங்க. ஆரம்பத்துல எல்லாருக்குமே இது சாத்தியப்படாது, உங்களுக்கும் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும். இதெல்லாம் எப்படி நீங்க ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
என்னுடைய பதினாறு வருஷமும் ஸ்ட்ரகிள் தான்ப்பா. அடுத்த பத்து வருஷமும் ஸ்ட்ரகிள் தான் நான் எதிர்பார்க்குறேன். விவசாயிகள் வந்து இந்த செவத்துக்கு பின்னாடி இருக்காங்க, கஸ்டமர்ஸ் இந்த செவத்துக்கு முன்னாடி இருக்காங்க.
ம்.
விவசாயத்துல என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு பாப்புலர் நியூஸ் கிடையாது. சினிமாக்காரர்களை கவர் பண்றோம், இல்ல பொலிட்டிஷியன்ஸை கவர் பண்றோம், இதுதான் பாப்புலர் நியூஸா இருக்க ஒழிஞ்சு விவசாயிகளோட கஷ்டங்கள், விவசாயிகளுடைய சக்சஸ், இதெல்லாம் பாப்புலர் நியூஸ் கிடையாது. ஸோ தயவு செய்து கஸ்டமர்கள் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை புரிஞ்சுண்டா இந்த பிஸ்னஸ்ல பல பேர் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கு. இது ஒண்ணு. எங்களுக்கு வந்து மண்ணை மண்லேருந்து ஆரம்பிச்சு விதையிலேருந்து ஆரம்பிச்சு கடைசியில கஸ்டமரை டெலிவரி கொடுக்குற வரைக்கும் எல்லா விதமான ப்ராப்ளம்ஸும் இருக்கு. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. எங்களுக்கு டிபார்ட்மெண்ட்ஸ்னு சொன்ன போனா finance department, production department, R and D department, supply chain department, இது ஃபார்மர்ஸ்ல பார்த்துக்கிற டிபார்ட்மெண்ட்டு, வேர் ஹவுஸ்ல பேக்கிங் அண்டு கிரேடிங் டிபார்ட்மெண்ட்டு, இது தவிர ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. இப்படி பல டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. லாஸ்ட் மைல் டிபார்ட்மெண்ட் இருக்கு. இத்தனை டிபார்ட்மெண்ட்டு ஃபுல்லாக மேனேஜ் பண்றது பெரிய சவாலாக இருக்கு. இதுல எல்லாரையும் இந்த இன்னைக்கு பூமியில நூத்தி ஐம்பது பேர் வேலை பார்க்குறாங்க. இவங்க எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்கணும். அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு எதிர்காலத்தை நம்ம அமைக்கிறோங்கிற ஒரு உறுதியை அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். இது தவிர கஸ்டமருக்கு உண்மையிலேயே ஆர்கானிக் பொருள் கொடுக்குறோமா அப்படிங்கிற ச சந்தேகம் வராம அவங்களுக்கு நல்ல பொருளா கொண்டு போய் கொடுக்கணும். விவசாயிகளுக்கும் நம்ம நம்பிக்கை கொடுக்கணும். கம்பெனியில பணம் போட்ட இன்வெஸ்டருக்கும் நம்ம நம்பிக்கை கொடுக்கணும். இது ஒரு பெரிய போராட்டமான விஷயம்தான். ஸோ ஒரு நாளைக்கு தூங்குறதுங்கிறதே வந்து ரொம்ப கம்மி நேரம் தான் அப்படி ஆயிடுறது. பட்டு ஆர்கானிக் விவசாயம் பண்றப்போ எல்லாரும் ஹெல்த்தியா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதனால நம்மளும் நம்ம லைஃப்ல ஒரு பேலன்ஸை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஏழு மணி நேரம் தூங்கணும். ஸோ இத்தனை கஷ்டங்கள் இருக்கு உண்மையிலேயே. பல பேர் போராடி தோல்வி அடைஞ்சிருக்காங்க, பல பேர் போராடி வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. பூமி வந்து இப்போ ஒரு ஆரம்ப காலகட்ட பிஸ்னஸ் தான். இன்னும் இன்னும் பத்து இருபது நூறு வருஷம் இந்த பிஸ்னஸ் வாழ்றதுக்கு என்னென்ன அஸ்திவாரம்லாம் தேவையோ அதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கம்பெனியில் யாருமே இல்லை, நீ ஒத்தந்தான் இருக்கேன்னாலும் போராட்டத்தை நிறுத்தக்கூடாது. அந்த ஒரு அடிப்படை கெப்பாசிட்டி ஒருத்தருக்கு இருக்குன்னா கண்டிப்பா எல்லா பிஸ்னஸும் சக்ஸஸ் ஆகும்.
சார், இப்போ ஆர்கானிக் vegetables க்கு வந்து விலை அதிகம் தான் நார்மல் காய்கறிகளை விட.
ம் கரெக்டு தான்,
ஸோ இது சாமானிய மக்கள் வாங்கக்கூடிய வாங்கக்கூடிய நிலையில் அவங்க இல்லை.
கரெக்ட்.
ஸோ அதுக்கான சொல்யூஷன் என்ன சார்?
ஸோ இன்றைக்கு பார்க்க போனீங்கன்னா எல்லா சொல்யூஷனுக்கும் முதல்ல ப்ராப்ளம் எங்க ஆரம்பிச்சதுன்னு பார்க்கணும். ப்ராப்ளம் எங்க ஆரம்பிச்சதுன்னா ஐம்பது வருஷம் முன்னாடி பசுமை புரட்சிங்கிற பேர்ல கிரீன் ரெவல்யூஷன், இந்தியாவில் விதைகள், ஹைபிரிட் விதைகள் மற்றும் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செஞ்சு பிரச்சனைகளை சால்வ் பண்ண ட்ரை பண்ணாங்க. அன்னைக்கு நம்மள ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க கெமிக்கல் ஃபார்மிங் கொடி கட்டி பறக்குது. ஸோ கெமிக்கல் ஃபார்மிங் கொடி கட்டி பறக்கிறப்போ கெமிக்கல் காய்கறிகள் வந்து அஸ்திவாரமா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எது கெமிக்கல் காய்கறிகளே சீப்பா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கெமிக்கல் ஃபார்மர் தொண்ணூத்தொன்பது பேர் இருக்கான். ஸோ கெமிக்கல் காய்கறிகள் எக்கச்சக்கமா இருக்கு. சப்ளை ஜாஸ்தி ஆனோடனே ஆட்டோமேட்டிக்கா ப்ரைஸ் கம்மி வந்துடுது.
ம்
ப்ரைஸஸ் எப்படி டிசைட் ஆகுதுன்னா சப்ளை டிமாண்ட்.
ம்
ஸோ அதே மாதிரி ஆர்கானிக் காய்கறிகள் நிறைய சப்ளை ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆர்கானிக் காய்கறிகளோட ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிடும்.
ம்
இது நிறைய சப்ளை ஆகிறதுக்கு இதே மக்கள் தான் ஊக்குவிக்கணும். ஃபார்மர்ஸ் கெமிக்கலா வளர்க்குற காய்கறி நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணோம்.
ம் ஓகே.
இது தவிர ஃபார்மர்ஸு சென்னை, பெங்களூர் மாதிரி சிட்டியில கவர்மெண்ட்டு அவங்களுக்கு மார்க்கெட்டு போட ஒத்துழைக்கணும்.
ம்
ஸோ இப்போ ஃபார்மர்ஸே ஒரு வண்டியில காய்கறிகளை ஏற்றிட்டு மார்க்கெட்டுக்கு போனாங்கன்னா அவங்களால கடைகள் வைத்து அன்னைக்கு விளைவித்த காய்கறிகளை அவங்களால விற்க முடிஞ்சதுன்னா அவங்களுக்கு நடுத்து நடுவுல யாருமே இல்லாம அவங்க காய்கறிகளை அவங்க விருப்பப்படுற ரேட்டுக்கு விற்க முடியும்.
ம் ம்
எனக்கு நீங்க மேனுஃபேக்சரிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து அறுபது ரூபா தான் ஆகும்.
ம்
நான் அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் டைரக்டா கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன்னா என்னால் நாற்பதுலேருந்து அறுபது ரூபாய்க்கு விற்க முடியும்.
ம் ம்
ஆனா இதுக்கு நடுவுல எங்களுக்கு எல்லா இடத்துல இருந்து கலெக்ட் பண்ணி அதெல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு ஃபார்மருக்கு ஒரு ரேட்டு பேசி இதுக்கு பேக்கிங் வச்சு பேக்கிங் பேக்கிங் பண்ணி பேக்கிங் பேக்கெட் வாங்கி அதுக்கப்புறம் பை வாங்கி அதுக்குள்ள போட்டு அப்புறம் இன்னொரு வண்டி கட்டி அதை வந்து லாஸ்ட் மைல் எடுத்துட்டு போய் வீட்டு கதவை தட்டி அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணி அதுக்கு ஒரு ஆப்பை போட்டு இதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் டீமை போட்டு இதுக்கு ஒரு சேல்ஸ் டீமை போட்டு இத்தனை செலவுகளும் பண்றதுனாலதான் எனக்கு நாற்பது ரூபா காய்கறி நூறு ரூபா காய்கறியா மாறுது. இன்னைக்கு ஃபார்மர்ஸ் கவர்மெண்ட் பெர்மிஷனோட சிட்டியில கொண்டு போய் காய்கறிகளை வச்சா கண்டிப்பா பாதி விலைக்கு ஆர்கானிக் பொருளை அவங்களால வாங்க முடியும்.
பூமி ஃபார்மிங்கோட டேர்ன் ஓவர் என்ன சார்?
பூமி ஃபார்ம் வந்து இன்னைக்கு ஆரம்பித்து மூணு வருஷம் கழிச்சு, ஏன்னா நாங்கள் விதையிலேருந்து ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு அறுபது லட்சம் ஒரு மாசத்துக்கு ரெவன்யூ வருது. எங்களுக்கு இதுல இருபது லட்சம் லாஸ் தான்.
ஸோ இப்போ எங்களுக்கு ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி ரெவன்யூ வரப்போ ஒரு மாச ரெவன்யூ நாங்கள் லாபத்துக்கு வந்துடுவோம்னு நான் இப்போ நினைக்கிறேன்.
உங்களுடைய பிஸி ஷெட்யூல்ல இவ்வளோ நேரம் ஒதுக்கி எங்களோட பேசினதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you sir.
ரொம்ப நன்றி. Thank you.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.